அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம காலகாலமாக நம்ம ஒரு அதிசயமான நிகழ்வாகவே பார்த்துட்டு வரோங்க. இது வானத்தில் நடக்கக்கூடிய அரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வருடத்தில் 2 முறை அல்லது 3 முறை அப்படி தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். குறிப்பாக சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாளில் நாம் இந்த விஷயமெல்லாம் செய்தால் நல்லது, அதே போல் மறந்து கூட இந்த விஷயம்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் குறிப்பிட்டு இந்தந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த 2024ஆம் ஆண்டுக்கான சந்திர கிரகணம் கடைசி chandra kiraganam அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது செப்டம்பர் 18ஆம் தேதி வரை இருக்கு. இந்த கிரகணம் அப்படிங்கிறது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்றாங்க. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதாவது எப்பவுமே கிரகணம் நிகழும் போது ராசிகள்ல மாற்றம் ஏற்படும். இந்த நேரத்துல இருந்து அவர்களுக்கு சில எச்சரிக்கை சொல்லப்படுது. இவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான நாட்களா இருக்கும் அப்படின்லாம் கணிச்சு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த செப்டம்பர் 18ஆம் தேதி நிகழக்கூடிய கிரகணமானது எவ்வளவு நேரம் இருக்க போகுது, இந்த கிரகணத்தால யாருக்கெல்லாம் மாற்றங்கள் வரும், நாம என்னெல்லாம் செய்யலாம், குறிப்பிட்டு 3-4 ராசிகளை சொல்றாங்க. அவையெல்லாம் யார் அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும் போதே நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வம் யார் என்பதையும் அந்த தெய்வத்தினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க, நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, நீங்கள் அதை தெளிவான முறையில் கேட்டுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பலன்கள் சொல்லப்படும். அப்படி பரிகார முறைகள் சொல்வதன் மூலமாக வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை பெறலாம் என்று சொல்லலாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். இந்த 2024ஆம் ஆண்டுக்கான இரண்டாவது மற்றும் கடைசி chandra kiraganam அப்படின்னு கூட இதை சொல்லலாங்க. இந்த மாதம் 18ஆம் தேதி நிகழ இருக்கு. அதனால இந்த மாதம் இந்த கிரகணம் அப்படிங்கிறது எப்படியானதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் காண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே நம்மளால் கண்களால் பார்க்கக்கூடிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அரியதாக தான் வரும். அதே போல் இந்த கிரகணம் என்பது இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னும் ஐரோப்பா, ஆசியாவின் பெரும்பகுதி, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், இந்திய பெருங்கடல், ஆர்டிக் மற்றும் அண்டார்டிகா ஆகிய பகுதிகளில் இந்த கிரகணத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமான நேரம் தேவைப்படுது. ஜோதிடர்களின் கூற்றுப்படி இந்த கிரகணம் 18ஆம் தேதி காலை 6:12 முதல் 10:17 மணி வரை என 4 மணி நேரம் 5 நிமிடங்கள் இந்த கிரகணம் நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேத சாஸ்திரங்களின்படி இந்த நேரத்தில் எந்த நல்ல காரியங்களையும் செய்ய வேண்டாம், செய்ய மாட்டாங்க. அதே போல் இந்தியாவில் இந்த கிரகணமானது தெரியாவிட்டாலும் கூட இதனுடைய பாதிப்பு அனைவராலும் உணரப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. முக்கியமாக இந்த சந்திர கிரகணத்தால் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகளும் வாழ்க்கையில் நிம்மதியும் கிடைக்கும். அவ்வாறு பலன் பெறக்கூடிய ராசிகள் யார் அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த கிரகண நிகழ்வின் போது நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் நாம் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் எப்படி பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நேரத்தில் மேஷராசியினரோட முக்கிய பணிகளும் காரியங்களும் அவர்கள் சிறிய முயற்சியிலேயே முடிவடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வருமானத்துக்கும் ஆரோக்கியத்திற்கும் எந்த விதமான குறையும் இருக்காது. அதே போல் உயர் அதிகாரிகளிடம் இருந்து அங்கீகாரமும் மரியாதையும் பெறக்கூடிய நேரமாக இந்த நேரம் மேஷராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்க. பணியில் இருப்போருக்கு பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரத்தில் பெரிய அளவிலான லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நினைத்த அனைத்து காரியங்களும் மேஷராசிக்காரர்களுக்கு நடந்தேறும் என்று இந்த கிரகணத்தின் மூலமாக சொல்லப்படுது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் மேஷம் என்றால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. சரி, அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் அனைத்தும் முடிவடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. உறவினர்கள் மூலமாக நல்லதொரு செய்தி வரும். தொழில் வியாபாரத்தில் ஓரளவு முன்னேற்றம் ஏற்படும். பணிபுரியக்கூடிய சூழல் சாதகமானதாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மாணவர்கள் எளிதில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் நிதி பிரச்சனைகள் தீர்ப்பதில் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கூடுதல் வருமான முயற்சிகளில் அதிக கவனம் செலுத்துவது கடகராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருந்த சில பிரச்சனைகள் எதிர்பாராமல் உங்களுக்கு தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த பிரச்சனை தீரவே இல்லையே அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாளாக கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். பால்ய நண்பர்களிடமிருந்து எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சாதகமான சூழல் நிலவும். ஆரோக்கியம் மிகவும் சாதகமானதாக இருக்கும். தற்செயலாக நல்ல செய்தி காதில் வந்து விழும் அப்படின்னு கடகம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுதுங்க. அதனால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்ததாக கன்னிராசி. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கன்னிராசி அல்லது கடகம் ராசி அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ராசியை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. சரி, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நேரத்தில் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய பிள்ளைகளால் எதிர்பார்த்த தகவல் கிடைக்கும். முக்கியமான காரியங்கள் குறித்த நேரத்தில் முடிவடையும். மேலும் கன்னிராசியினர் எடுத்த எந்த முயற்சியுமே வெற்றியடையும். குடும்பத்தில் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நிதி விவகாரங்கள் சுவாரஸ்யமானதாக இருக்கும். பணிகள் குறித்த நேரத்தில் முடிவடையும். தொழில் மற்றும் வேலைகளில் முன்னுரிமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக துலாம் ராசி. வியாபாரம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே திருப்திகரமானதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கும். உடல் நலம் மற்றும் வருமானத்தில் எந்த பாதிப்பும் கிடையாது. மாணவர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டாகும். காதல் விவகாரங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும். திட்டமிட்ட பணிகள் திட்டமிட்டபடி முடிவடையும். நிதி பிரச்சனைகளில் மன அழுத்தம் வெகுவாக குறையும். வருமானத்தை பெருக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக தொடரும் அப்படின்னு துலாம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. நல்லதொரு பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும் என்றே சொல்லலாம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சற்றே ஒரு விஷயத்த சொல்லி இருக்காங்க. அதனால் நீங்கள் கவனமாக தொழில் மேற்கொள்வது நல்லதுங்க. உரிய நேரத்தில் வரவேண்டிய பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட உண்டு. முக்கியமான பணிகள் விரைந்து முடிவடையும். உறவினர்களுடைய வருகையால் வீட்டில் ஒரு பண்டிகை காலம் போன்ற சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். தூரத்து உறவினர்கள் மூலமாக நல்லதொரு திருமண உறவு அமையும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் சிறிய முயற்சியில் விரும்பிய வெற்றியை அடையறதுக்கான ஒரு விஷயமா அமையும். அதே போல் பணியில் மாறுதல் முயற்சி உங்களுக்கு எப்படிப்பட்டதாக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சந்திர கிரகண நேரத்தில் இது போன்ற பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இது மட்டும் இல்லாமல் என்னென்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷராசியில் பிறந்தவங்க பண விஷயத்தில் அலட்சியமாக இருக்கக்கூடியதாக இருப்பாங்க. ஆனால் அதை நீங்கள் மாற்றிக்கிறது நல்லது இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாம். அதிக செலவு செய்ய வாய்ப்பு இருக்குது. பணப்பிரச்சனை வரும்போது சேமிப்பு இருக்கிறவங்க தப்பிக்கொள்வாங்க. மேலும் கடினமாக உழைத்தாலும் கூட வெற்றி கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். மன அழுத்தம் மற்றும் எரிச்சல் வெளிப்படும். சிலருக்கு இது கஷ்ட காலமாக கூட இருக்கலாம். ஆனால் அதை நீங்கள் பெரிதாக எடுத்துக்காம உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் முன்னேறிக்கிட்டே போவீங்க அப்படின்னு சொல்லலாங்க.
குறிப்பிட்டு இப்படி இந்த கிரகண நேரத்தில் இது போன்ற மாற்றங்கள் வரும் அப்படின்னு சில ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் எந்த ராசிக்காரர்கள் என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த வருடத்தினுடைய கடைசி சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட சற்றே தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாம் இந்த கிரகணத்தை முக்கியமான கிரகணமாக எடுக்கிறது முக்கியம். இந்த 2024ஆம் ஆண்டினுடைய கடைசி சந்திர கிரகணம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த நாளில் கோவிலுக்கு போக மாட்டாங்க, வீட்டிலேயே நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்லது. தேவையில்லாமல் வெளியில் இந்த நேரத்தில் போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வெளியில் போகாமல் இருக்கிறதே சிறப்பு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சந்திர கிரகணம், அதிலும் 2024ஆம் ஆண்டினுடைய கடைசி சந்திர கிரகணத்தை பற்றியும் அதற்கான ராசிகளுக்கு என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.